நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகள் வைத்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சில விஷயங்களை செய்யணும் அப்படின்ற மாதிரி ரிசர்வ் வங்கி கடுமையாக எச்சரிச்சிருக்காங்க. ஸோ இந்த எச்சரிக்கையை யாரும் ரொம்ப அசால்ட்டாக கருத வேண்டாம். ஏன்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கிகள்லையோ அல்லது ஒரே வங்கிகளில் ஒன்றுக்கும் மேற்பட்ட அக்கௌண்ட்டை நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த விஷயங்கள் உங்களுக்கு கட்டாயம் அப்படின்ற மாதிரி அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ யாருக்கெல்லாம் பொருந்தும், நீங்கள் என்னென்ன செய்யணும் அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை இந்த வீடியோ தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில் பேங்க் அக்கௌண்ட் இல்லாதவங்களே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு பெரும்பாலான பரிவர்த்தனைகள், அதாவது நம்மளுடைய ஒருத்தருக்கு பணம் அனுப்புவதில் தொடங்கி அரசாங்கத்தின் நலத்திட்டங்கள் பெறுவது தொடங்கி அப்புறம் சின்ன சின்ன கம்பெனிகளில் சம்பளம் கொடுக்கறது முதல் எல்லா விஷயங்களுமே வங்கிகள் மூலமாக தான் டிரான்சாக்ஷன் நடக்குது அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு அக்கௌண்ட்ன்றது மஸ்ட்டாக இருக்குது. அதிலும் குறிப்பாக ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கிகளில் அக்கௌண்ட் வைத்திருக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் இருக்கும். இப்போ இந்த வீடியோ பார்த்துருக்கிற நீங்களும் சரி, பேசிட்டு இருக்க நானும் சரி, குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு அக்கௌண்ட்டாக வச்சிருப்போம் இல்லைங்களா? ஸோ அப்படி ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்கில் வைத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே ஒரு சில முக்கியமான நிபந்தனைகளை ரிசர்வ் வங்கி அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதில் பேங்க் அக்கௌண்ட் பேங்க் அக்கௌண்ட் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் வந்து நார்மலாக ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் தான். அது சில பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கலாம். நான் வந்துட்டு ஒரு பேங்க்கில் வந்துட்டு நார்மல் சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சிருக்கேன், இன்னொரு பேங்க்கில் எஃப்டி போட்டிருக்கேன் அப்படின்னா வந்து இது இஷ்யூ வருமா அப்படின்ற மாதிரினா அது ஒன்றும் கவலை இல்லை. ஸோ நீங்கள் நார்மலாக இருக்கக்கூடிய சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வேறு வேறு பேங்க்குலேயோ அல்லது ஒரே பேங்க்லேயோ நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணுறீங்கன்னா உங்களுக்காக தான் அந்த பதிவு. ஸோ முதலாவது விஷயம் என்ன அப்படின்னா இன்ஆக்டிவ் மற்றும் டார்மெண்ட் அக்கௌண்ட் பற்றின ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது இன்ஆக்டிவ் டார்மெண்ட்னா என்ன அப்படின்னா ஒரு அக்கௌண்ட்டில் நீங்கள் குறிப்பிட்ட ஒரு இரண்டு ஆண்டுகள் வரைக்கும் நீங்கள் எதாவது டிரான்சாக்ஷனுமே பண்ணாமல் அந்த அக்கௌண்ட்டை நீங்கள் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வர்றீங்க, அல்லது வந்து அந்த அக்கௌண்ட் செயல்படாமல் இருக்குன்னா அந்த அக்கௌண்ட் இன்ஆக்டிவாகவோ அல்லது டார்மெண்ட்டாகவோ இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட வங்கிகளை நீங்கள் உடனடியாக கேஒய்சி அப்டேஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஸோ கேஒய்சினா என்ன அப்படின்னா உங்களுடைய அட்ரஸ் மற்றும் உங்களுடைய கரண்ட் அட்ரஸ் மற்றும் உங்களுடைய பேன் கார்டு விவரங்களை கொடுத்து உங்களுடைய அட்ரஸை புதுப்பிக்கணும். அதாவது நீங்கள் லைவ்ல தான் இருக்கீங்கன்றதை காட்டணும்னு சொல்கிறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு ஒரு சினாரியோ எடுத்துக்கோங்க. ஒரு நபர் வெளி மாநிலத்திலோ அல்லது வெளி மாவட்டத்திலோ நீங்கள் பணிக்கு சேர்றீங்க. அங்கே உள்ள கம்பெனியில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அங்கே ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி சேலரிக்காக வந்து ஓப்பன் பண்ண சொல்கிறாங்க. நீங்கள் ஓப்பன் பண்ணி அந்த கம்பெனியில் பணிபுரிந்த வரைக்கும் அந்த அக்கௌண்ட்டில் நீங்கள் சம்பளம் பெற்றுட்டு வரீங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு அப்புறமாக வேறு ஏதோ கால சூழ்நிலைக்காகவோ அல்லது வந்துட்டு நீங்கள் உங்களுடைய சொந்த ஊருக்கோ அல்லது வேறு ஊருக்கோ மாற்றலாகி போயிட்டு சேலரி அக்கௌண்ட்டை அங்கே புதிய ஊர்லேயோ அல்லது புதிய மாநிலத்திலேயோ ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அங்கே நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க. பழைய அந்த சேலரி அக்கௌண்ட்டோ அல்லது வேறு ஒரு நார்மலாக இருக்கக்கூடிய அக்கௌண்ட்டை நீங்கள் அப்படியே வந்து விட்டுட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அந்த அக்கௌண்ட் வந்து குறிப்பிட்ட காலத்து வரைக்கும் நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணாதால அது அப்படியே இன்ஆக்டிவ் அல்லது டார்மெண்ட் ஸ்டேட்டஸ்லேயே இருக்கும். ஸோ இந்த மாதிரியான அக்கௌண்ட்டை சமீப காலமாக டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டீஸில் வந்துட்டு ஈஸியாக வந்து ஹேக் பண்ணுறாங்க. ஹேக் பண்ணி உங்களுக்கே தெரியாமல் உங்கள் அக்கௌண்ட் மூலமாகவே வந்துட்டு அந்த பணத்தை டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதன் மூலமாக என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த பணம் வந்து கிரெடிட் ஆன மாதிரி தெரியும், பட் வித்தின் செகண்ட்ஸ் அந்த பணம் வந்துட்டு உங்கள் அக்கௌண்ட்லேருந்து காணாமலும் போயிருக்கும். ஸோ நீங்கள் அதை கேர்லெஸ்ஸாக கூட விட்டுருக்கலாம், ஏன்னா ஏதோ தெரியாமல் நடந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ இது எந்த அளவுக்கு பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட் மூலமாக அந்த ச சம்மந்தப்பட்ட ஒரு தீவிரவாத அமைப்புக்கோ அல்லது வேறு ஏதாவது இல்லீகலான ஆக்டிவிட்டிஸ் உங்கள் அக்கௌண்ட் மூலமாக பணம் போயிருக்கிறதுனால உங்கள் அக்கௌண்ட்லேயும் பணம் கிரெடிட் ஆகிருக்கனால உங்கள் மேலே ஆக்ஷன் எடுக்கிறதுக்கான அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் நீங்கள் இந்த மாதிரி இன்ஆக்டிவ் டார்மெண்ட்டாக நீங்கள் ஆக்டிவ் அந்த அக்கௌண்ட் விட்டுருந்தீங்க அப்படின்னா உடனடியாக ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்காக உங்களுக்கு நியரஸ்ட் இருக்கக்கூடிய பிரான்ச், ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஸ்டேட் பேங்க்கில் வேறு ஏதோ வெளியூரில் வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் திரும்பவும் இந்த இதை கேஒய்சி அப்டேட் பண்ணுறதுக்காகவும் அந்த அக்கௌண்ட் ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்காகவும் நீங்கள் அந்த பிரான்ச்சுக்கே போகணுன்ற அவசியம் இல்லை. உங்களுக்கு நியரஸ்ட்டாக இருக்கக்கூடிய அந்த எஸ்பிஐ பிரான்ச்சில் போயிட்டு உங்களுடைய பாஸ்புக்கு, உங்களுடைய லேட்டஸ்ட் அட்ரஸ் ப்ரூஃபு அண்ட் லே அப்புறம் பேன் கார்டு அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்து உங்களுடைய கேஒய்சி அப்டேட் பண்ணிக்கணும். அப்படி அப்டேட் பண்ணும்போது என்ன ஆகும்னா நீங்கள் கரண்ட்டில் லைவ்ல இப்போ இந்த லொக்கேஷனில் நீங்கள் இருந்துட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி உங்களுடைய ஸ்டேட்டஸ் அப்டேட் ஆயிரும். ஸோ அதனுடைய விளைவாக உங்களுடைய அந்த அக்கௌண்ட் ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கு ஒரு மினிமமாக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் டெபாசிட் அண்ட் விட்ராவல் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட் பழையபடி ஆக்டிவ் ஸ்டேட்டஸ்க்கு வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் நியரஸ்ட் பிரான்ச் கூட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பண்ணிட்டு அந்த அக்கௌண்ட்டை நீங்கள் பெர்மனெண்ட்டாக கூட க்ளோஸ் பண்ணிக்கிற முடியும். சரிங்களா? இது ஒரு இது ஒரு type of category first. And second thing என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்துட்டு தங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்துட்டு இந்த ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் இல்லாத அக்கௌண்ட்டுகள் இருக்கும். அதாவது ஒரு சில அக்கௌண்ட் சேலரி அக்கௌண்ட் அல்லது ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்லாம் வந்துட்டு ஒன்றும் இஷ்யூ இருக்காது. அதாவது ஜீரோ ஜீரோ பேலன்ஸ் இருந்தாலும் அந்த மினிமம் பேலன்ஸ்க்கான அந்த அமௌண்ட்டை டெபிட் பண்ண மாட்டாங்க. ஆனால் ஒரு சிலர் ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டாகவும் இருக்காது, மினிமம் பேலன்ஸ் அக்கௌண்ட் அதாவது சேலரி அக்கௌண்ட்டாகவும் இருக்காது. ஆனால் மாதம் மாதம் அந்த எம்இன்னு சொல்லி எம்ஏபின்னு சொல்லக்கூடிய மந்த்லி ஆவரேஜ் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணாமல் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு வந்துட்டு மாதந்தோறும் ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்துட்டு அதாவது ரூரலில் இருக்கக்கூடிய பேங்க்குகளுக்கு ஒரு மாதிரியும் அர்பனில் இருக்கக்கூடிய பேங்க்குகளுக்கு ஒரு மாதிரியும் டெபிட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த ஸ்டேட்டஸில் நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னா ஒன்று தேவையில்லைன்னு இந்த அக்கௌண்ட்டை முடிவு பண்ணிட்டீங்கன்னா உடனடியாக போய் க்ளோஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லையா அந்த அக்கௌண்ட்டில் நீங்கள் மாதம் மாதம் குறைந்தபட்சம் அந்த எம்ஏபின்னு சொல்லக்கூடிய மந்த்லி ஆவரேஜ் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரியும் ரிசர்வ் வங்கி எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ அப்படி இல்லாத அக்கௌண்ட்டுகள் மீண்டும் அந்த டார்மெண்ட் ஸ்டேட்டஸ்க்கு கொண்டு கொண்டு போகப்படும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த ரெண்டு டைப் ஆஃப் கேட்டகரி எதிரியாக வந்தீங்க அப்படின்னா உடனடியாக இந்த ஆக்ஷன் எடுங்க. ஸோ நமக்கு தான் அந்த அக்கௌண்ட் தேவையில்லை, இன்ஆக்டிவ் இருந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப அசால்ட்டாக இருந்தீங்கன்னா நான் மேலே சொன்ன விஷயங்கள், அதாவது சம்மந்தமில்லாத டிரான்சாக்ஷனுக்காக உங்களை வந்துட்டு அரசாங்கத்திலிருந்தோ அல்லது இன்கம் டேக்ஸ் மூலமாகவோ அல்லது வேறு ஏதாவது காரணங்களுக்காக உங்களுக்கு கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தயவு செய்து மேலே சொன்ன இந்த ரெண்டு விஷயங்கள், இந்த ரெண்டு கேட்டகரியில் அக்கௌண்ட் வச்சிருந்தீங்கன்னா உடனடியாக இந்த பணியை செய்யணும் அப்படின்றதான் இந்த வீடியோ மூலமாக நம்ம சொல்லக்கூடிய ஒரு பதிவு. இந்த பதிவு பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.